இந்த குருவி கூடு கிளவி வேற குப்பைய போட்டுருன்னு சொல்லிச்சு, எங்க போடன்னு தெரியலையே. காலுதைய இது சௌந்தரிய வீடு தானே, இங்கேயே கொட்டி வைப்போம். அவ தூத்து அள்ளுவா, அவளுக்கு அதோட பெரிய என்ன வேலை. நீங்களும் உங்க வீட்டுல குப்பை கடந்தா எடுத்துட்டு வந்து சௌந்தரிய வீட்டு வாசம் முன்னாடி கொட்டுங்க. அவளுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலையும் தேவை. கழுதைய கொட்டுவும் கமகமக்கும் குப்பை. சௌந்தர்யா வச்சுக்கோ, இந்தா உனக்கு. இவ இந்த வீட்டு பக்கத்துல இருக்கிறது நம்மளுக்கு நல்ல வசதியா தான் போச்சு. இன்னும் இவ என்னெல்லாம் அனுபவிக்க போறாளோ, ஐயோ பாவம். குப்பை தொட்டி எடுப்போமா? சரி வேண்டாம் வேண்டாம் வச்சுக்கோ நீ, அது பழைய பழசாதான் கிடக்கு, அதையும் அவளே வச்சுக்கிடட்டும்.
என்ன வெளியில சத்தம் கேட்டது, ஒருத்தரையும் காணோம். எந்த பியாதியில போவ கட்டையில போவ என் வீட்டு வாச முன்னாடி குப்பையை தட்டிட்டு போயிருக்கா. என்னாச்சு சௌந்தர்யா, ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க வாசல்ல நின்னு? ஏக்கா மஞ்சமாக்கா, இங்க பாருங்கக்கா, எந்த பரதேசி கிறுக்கியோ என் வீட்டு வாசல்ல கொண்டு வந்து குப்பையை தட்டிட்டு போயிருக்காக்கா. அடடே, யார் இப்படி உன் வீட்டு வாசல் முன்னாடி குப்பையை தட்டிட்டு போனது? நான் அப்பல கூட பால் வாங்க போனேன்டி, அப்ப கூட இந்த சைடு குப்பை கிப்ப ஒண்ணும் இல்ல, ஏதோ நாய்க்கு இழுத்துட்டு வந்து போட்டிருக்குமோ? ஆமா நாய் போடுது நாய். எனக்கு என்னமோ நீ தான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுல மீன் துண்டு குப்பெல்லாம் கிடக்கு பாரு. நீ தான் மீன்காரி, மீன் விக்கிறவா? உண்மையே சொல்லு, நீயே கொண்டு வந்து தட்டி இருக்கா? ஏட்டி நான் எனத்துக்கிட்டே கொண்டு வந்து தட்ட போறேன்? என் வீட்டுல குப்பை அந்த கிடக்கு பாரு, உள்ளதான் இருக்குன்னா என் வீட்டு குப்பெல்லாம் உன் வீட்டுல வந்து கொட்டணும்னு எனக்கு ஒண்ணும் இல்ல. அது மட்டும் இல்லாம அந்த கண்டாவி பிடிச்ச குப்பை கூடைய பார்த்தாலே தெரியலையா, என் வீட்டு குப்பை கூட ஒண்ணு அது கிடையாதுன்னு. அதுவும் சரிதான். அப்ப எந்த கிறுக்கி மாவா கிறுக்கி கொண்டு வந்து இங்க தட்டுனான்னு தெரியலையே. இதுக்குதான் சொல்லுவேன், நம்ம தெருல எல்லாரும் சேர்ந்து சிசிடிவி வைப்போம்னு. அப்படி வச்சிருந்தோம்னா இந்நேரம் கண்டுபிடிச்சிருக்கலாம்ல. எனக்கு தெரிஞ்சு அந்த ராஜேஷ் பையன் வீடு இருக்குல்ல, அங்க வாடகைக்கு வராவ தெரியுமா, அங்கதான் வீட்டு வேலை எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காவோன்னு நினைக்கேன். கிளீன் கிளீன் பண்ணிக்கிட்டு ஒருவேளை அவ கொண்டு வந்து தட்டி இருப்பாவளோ? சந்தேகமே இல்ல, அவளுவ தான் வந்து தட்டி இருக்காளுவோ. அதுல இந்த லட்டு பைத்தியம் இருக்காள, அவளுக்கு என்னைய சுத்தமா பிடிக்காது. அவ வேணும்னே கொண்டு வந்து என் வீட்டு வாச முன்னாடி தட்டி இருப்பாக்கா. நீ இப்ப சொல்லுத பாரு, இதுதான் கரெக்டா இருக்கும். இரு, நான் இப்ப போய் அவள ரெண்டுல ஒண்ணு என்னன்னு கேட்டுட்டு வந்துருதேன். ஏட்டி இரு இரு, சொல்லுத முழுசா கேட்டுட்டு போ. ஒருவேளை அவள இல்லைன்னா என்ன செய்வ? என்னக்கா சொல்லுத? ஒருவேளை அது அவ மட்டும் இல்லாம வேற யாரும் போட்டிருந்தாவன்னு வையேன், இந்த லட்டு உன்னைய சும்மா விட மாட்டா. இதான் சாக்குன்னு உன்னைய வச்சு வாங்கி அவளே குப்பையெல்லாம் பறக்கிட்டு வந்து உன் நடு வீட்டுல கொட்டிடுவா, பாத்துக்கோ. அந்த பிசாசு செஞ்சாலும் செய்யும். இப்ப நான் என்ன செய்யட்டும்? வேற என்னத்த செய்ய, குப்பையெல்லாம் கழுவி அள்ளி வை ஒரு மனசா. நாளைக்கு குப்பை வண்டி வரும்ல, அப்ப அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. பேசாம முதல்ல அள்ளி வச்சுட்டு பேசாம இருட்டி.
ஏக்கா பார்வதி அக்கா, ஏட்டி வா, என்ன இந்த சைடு உங்க தெருல இருந்து இந்த சைடு வந்திருக்க? ஆமாக்கா, அந்த ராஜேஷ் பைய வீடு இருக்குல்ல, அதுலதான் எங்க ஃப்ரெண்டு புச்சிமா ஒரு புள்ள வாடகைக்கு வருது. அது இந்த தெருல தானே இருக்கு. அதனாலதான் அந்த வீடெல்லாம் கொஞ்சம் தூத்து பறக்கி கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதான் இந்த சைடு பார்க்க வந்தோம். என்ன உங்களுக்கு வியாபாரமே இல்ல போல, கடையில ஒத்த ஆளை காணும், நீங்க மட்டும் உட்கார்ந்துருக்கிய. என்ன செய்ய சொல்லுத, இப்போ வியாபாரம்லாம் அந்த அளவுக்கு இல்ல, ஏதோ அன்னன்னைக்கு செலவுக்கு ஓடுது, அவ்வளவுதான். சரி சரி ஏக்கா, ரெண்டு லெமன் இருந்தா கொண்டாக்கா. இந்த வெயில் அடிக்கி பாத்தீங்களா, ஜூஸ கீச போட்டு குடிப்போம்னு பார்த்தோம். லெமன் இருக்கா? ஏட்டி லெமன் ஆட்டி, லெமன் ரெண்டு மூணு காஞ்சதுதான் கிடந்துச்சு, வேற லெமன் இல்லையேட்டி. மாமா பன்னெண்டு மணிக்கு தான் மார்க்கெட்டு போயிட்டு காய் வாங்கிட்டு வருவாரு. கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வாரியாட்டி லெமனை வாங்கிட்டு போவ. அப்படியா? அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போறேன். எனக்கு அங்க ஒன்றும் வேலை கிடையாது, அவளே எல்லா வேலையும் பார்த்துருவாவோ. நான் கொஞ்ச நேரம் இருந்து வாங்கிட்டு போறேன். சரி, இந்த முட்டாய் கிட்ட எல்லாம் எங்க வச்சிருக்க? கொண்டா, கொஞ்சம் முட்டாய் தின்னுட்டு இங்க உட்காந்துருப்போம். பின்னாடி இருக்கு பரட்டி அட்டைப்பெட்டியில இழந்த பழம், அதுக்கப்புறம் சூட முட்டாய் எல்லாம் இருக்கு. அந்த சைடு பாரு. நான் ஸ்கூல் படிக்கும் போது இதெல்லாம் வாங்கி தின்னேன். பரவாயில்லையே, இதெல்லாம் இன்னும் வச்சு விக்கீலோ? இந்த இழந்த பழம் முட்டாய் இந்த கவர்ல இருக்குமே, அது எவ்வளவு? அது ஒண்ணு அஞ்சு ரூபா. ஏங்கப்பா அஞ்சு ரூபாயா? நான் படிக்கும் போதெல்லாம் அது ஐம்பது பைசாதான் தெரியுமா? எல்லாம் விலை கூடி போச்சு. இந்த பிரைஸ் இருக்குமே அது இருக்கா? இந்த சுரண்டணும்னா நம்மளுக்கு பிரைஸ் எல்லாம் விழும்பாரு அந்த அட்டை. அடே இந்த இருக்கு, ஒரு பத்து பிரைஸ் அட்டை கொண்டா நான் சுரண்டி பாக்கட்டும், காசு கீசு விழுதா பிரைஸ் விழுதான்னு. அடடே பிரைஸ் அட்டையா இருக்கு இருக்கு, ஆனா ஒண்ணு அஞ்சு ரூபா. பரவாயில்லையா, பத்துனா ஐம்பது ரூபா ஆகும். காசு கொண்டா தாரேன். அடேங்கப்பா அஞ்சு ரூபாயா? அப்ப வேண்டாம், பத்தனா ஒரு ரெண்டனா கொண்டா சுரண்டி பாப்போம் நம்மளுக்கும் அதிர்ஷ்டம் இருக்கான்னு. நான்லாம் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் அந்த அட்டைலாம் ஒரு ரூபா தான் இருந்தது. எவ்வளவு விலையேறி போய் கிடக்கு இதெல்லாம். அடடே, அப்போ உள்ளது இப்போ உள்ளது ஒன்னாமா? அப்போ உனக்கு வயசு எத்தனை, இப்போ உனக்கு வயசு எத்தனை? இத்தனை வருஷத்துல நீ வளராமையா இருந்த? நீ ஏன் இவ்வளவு பெருசு முழுமாடு மாதிரி வளர்ந்துருக்கும் போது விலைவாசிலாம் கூடாதா? பின்ன அவங்களும் எப்படிதான் பொழப்பாங்க? சும்மா வாங்க அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளவு வாய்ப்பஸ்தான். அதுவும் சரிதான், நீ சொல்லதும் சரிதான். சரி உரசி பாப்பு, இன்னைக்கு நம்மளுக்கு பிரைஸ் அடிச்சா லக்கு தான். ஒரு ரூபா காசு எதுவும் வேணுமா உரசதுக்கு? வேண்டாம் வேண்டாம், நான் கையிலே உரசிடுவேன். என்ன இது ஸ்டார் வந்துட்டு ஒண்ணும் இல்லையா? ஏக்கா இன்னொரு கார்டு கொடு. ஏட்டி ஒன்னு அஞ்சு ரூபா சொல்லிட்டேன், இன்னொன்னு இன்னொன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. காசு வச்சிருக்கிய நீ முதல்ல? ஏக்கா என்ன காசு காசுன்னு இருக்க? குருவி கூட ஆச்சிக்கு இங்க கணக்கு இருக்காம்ல, மாச கடைசியில குடுப்பாவலாம்ல, நீ எழுதி வச்சுக்கிடுவியாம்ல? அவ சொல்லிதான் விட்டுருக்காவோ, வாங்கிட்டு அவ கணக்குல எழுத சொல்லி நீ என்னெல்லாம் ஆகுதோ கொடுத்துட்டு எல்லாத்தையும் கணக்கா எழுதி வச்சுக்கோ, அந்த ஆச்சி கொடுத்துருவாவோ. அப்படியா? அப்ப சரி, இரு இரு இன்னொரு அட்டை தாரேன். இன்னைக்கு நம்பர் வர்றது வரைக்கும் நான் விடுறதா இல்லை, எத்தனை அட்டை ஆனாலும் பரவாயில்ல, வாங்கி சொரண்டியே தீருவேன். இன்னும் இன்னும் இதையாவது நல்ல சாமியை கும்பிட்டுட்டு சொரண்டு, நம்பர் கிம்பர் வரும். நம்பர் நம்பர் வந்துரு, நம்பர் வந்துரு, திரும்பியும் ஸ்டார் வந்துடாத. அட சக்கா, ரெண்டு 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 நம்பர் வந்துட்டு. பரவாயில்லையே, நீ இன்னும் நாலஞ்சு வாங்குவேன்னு நினைச்சேன், ரெண்டாவதுலயே நம்பர் வந்துட்ட. ரெண்டு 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 ரெண்டுக்கு என்ன பிரைஸ் கிடக்கு தள்ளு பாப்போம். ஏக்கா ரெண்டு ரெண்டு நம்பருக்கு இந்த ஒரு தட்டு இருக்கு, எடுத்துக்கிடவா? பரவாயில்லையே, தட்டா எடுத்துக்கோ எடுத்துக்கோ. பரவாயில்லையே, உனக்கு நல்ல பிரைஸா தான் விழுந்திருக்கு. அப்ப இதுக்கு பத்து ரூபா எழுதிக்கிடவா அந்த ஆச்சி கணக்குல? ஆ எழுதிக்கோ, ரெண்டு பிரைஸ் அட்டைக்கு எழுதிக்கோ. அது போக இந்த சாக்லேட்டு முட்டாயி எல்லாம் ஒண்ணு ஒண்ணு தாக்கா உட்கார்ந்து திங்கட்டும் அண்ணன் வர்ற வரைக்கும். இவ என்ன நம்ம கடை முன்னாடியே உட்கார்ந்துட்டா கடைய காலி பண்ணாம போக மாட்டாளோ? அங்கனக்குள்ளதானே இருக்க, நீயே எடுத்துக்கோ. எடுத்துட்டு என்னெல்லாம் எடுத்திருக்கேன்னு மட்டும் சொல்லி நான் எழுதிக்கிடுதேன். ஆ புளி முட்டாயி இழந்த பழம் எல்லாத்துலயும் ஒரு ஒரு பாக்கெட் எடுப்போம். இழந்த பழம் பேசாம ஒரு சரம் எடுத்துக்கிடுவோம், கொஞ்ச நேரம் தின்னுக்கிட்டே இருக்கலாம். ஏக்கா பாருங்க, இம்புட்டுக்கான எடுத்திருக்கேன், எவ்வளவு ஆச்சுன்னு எழுதிக்கோங்க. கரெக்டா இந்த குருவி கூட ஆச்சிட்டு வாங்கிக்கோங்க. அப்புறம் லட்டு வந்தா சொல்லாம கொள்ளாம என்னத்தையும் எடுத்துட்டு போனான்னு சொல்லக்கூடாதுன்னு. ஆட்டு ஆட்டும் போதுமா, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிட வேண்டியதானே. ஏ அப்பா, அஞ்சு பத்து இருபது, இதே நூறு ரூபா ஆச்சே, நூறு ரூபா கணக்கு ஆச்சு, எழுதிக்கிடவாப்பா. என்னக்கா எழுதிக்கிடவா எழுதிக்கிடவாங்க, எழுதுங்க. குருவி கூடு ஆச்சி பேரில் எழுதவும், எல்லா கணக்கையும் எழுதவும், எழுதி அவகிட்டே வாங்கிக்கிடவும். ஞம் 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 ஞம், என்ன ருசி என்ன ருசி, இருந்தாலும் ஒத்தையில சாப்பிட மனசு கேட்க மாட்டிக்க. அக்கா நான் இங்கிட்டு வந்து எம்பிட்டு நேரம் இருக்கும்? ஒரு ஒரு மணி நேரம் மேல இருக்கும்ல. என்ன சரிக்கா, அப்ப அண்ணன் பன்னெண்டு மணிக்கு தான் வரும்னு, நான் அப்போ போயிட்டு வாரேன். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கா வாரேன். எப்படி இன்னொரு தடவை அதை சாக்க வச்சு வந்துருவேன். இந்த முட்டாயை இன்னொரு செட்டு கொடுங்க, அங்க அவளா இருக்காவோ, அவளை விட்டுட்டு திங்கிறதுக்கு மனசே வரல. என்ன இருந்தாலும் ஐயோ பாவம்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடுப்போம்.
ஏங்க அப்பா வாங்குது அடுத்தவ காசுல இதுல ரொம்ப தான். ஆ சரிம்மா, அங்கிருந்து இன்னொரு செட்டு எடுத்துக்கோ. எடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு வா, லெமன் கரெக்டா வந்துரும். ஏட்டி பேசாம ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு போயேன், கலர் கலரா ஜூஸ் வச்சிருக்கேன் டி. ஒன்பது அப்பு, அதுக்கப்புறம் நிறைய ஜூஸ் இருக்கு, ஆரஞ்சு எல்லா ஜூஸும் இருக்கு டி. ஒரு பாட்டில் பேசாம வாங்கிட்டு போய் கிளாஸ்ல ஊத்தி குடிச்சிட வேண்டியதானே, என்னத்தை போட்டு ஜூஸை போட்டுட்டு கிடக்கிய? ஏக்கா வெயில் நேரம் ஆரம்பிச்ச உடனே எங்க குரூப்ல எடுத்த மொத உறுதிமொழி என்ன தெரியுமா? நாங்க இந்த பாட்டில் ஜூஸே வெயிலுக்கு வாங்கி குடிக்க மாட்டோம்னு. கேட்டியலா? ரொம்ப ஜூஸ் குடிக்கணும்னு ஆசையா இருந்தா லெமனை வாங்கி புளிஞ்சு வீட்லயே குடிப்போமே தவிர என்னைக்கு இந்த கலர் கலர் அந்த ஜூஸ் சாயத்தை நாங்க குடிக்கவே மாட்டோம்னு நாங்க பேசி வச்சிருக்கோம். அதனால எங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாக்கா. நீங்க லெமன் மட்டும் வந்தா எடுத்து வச்சிருங்கன்னா எனக்கு, நான் இந்த முட்டையெல்லாம் கொண்டு போய் அவங்களுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து லெமன் வாங்கிக்கிடுவேன். நீங்க இப்படிலாம் முடிவு எடுத்தீங்கன்னா நாங்கெல்லாம் எப்படி வியாபாரம் பண்றது? ஏக்கா பேசாம முன்னாடிதான் இம்புட்டு இடம் இருக்குல்ல, வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் ஒரு பழக்கடையை போட்டுற வேண்டியதானே. நீயே வீட்டுல ஜூஸு கீசு போட்டு பாட்டில் அடைச்சு கொடுத்தேன்னா உனக்கும் வியாபாரமா ஆகும்ல. அதுவும் சரிதான், பாப்போம். நேரம் காலம் கூடி வந்துச்சுன்னா வெயில் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பழக்கடையை போட்டுற வேண்டியதான். சரிக்கா சரி, என் முட்டாயை நான் எடுத்துக்கிடுதேன். அது போக இதுலயும் இதே மாதிரி ஒரு செட்டு எடுத்துக்கிடுதேன். மொத்தம் எவ்வளவு ஆச்சுன்னு எழுதிருன்னா இரநூறுவா ஆகும்னு நினைக்கேன். போயிட்டாரஎன்ன எடுத்திருக்கேன், ஒழுங்கா பார்த்து கணக்கு எழுதி வை. ஏட்டி நீ பிரைஸ் வாங்கின தட்டை மறந்துட்டு போற பாரு. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினக்கா, மறந்துருப்பேன்.
அட பைத்தியம், இவள ரெண்டு லெமன் வாங்கிட்டு வர சொன்ன என்னத்தெல்லாம் வாங்கிட்டு எம்புட்டு நேரம் சென்று வாரான்னு பாரு.
ஏட்டி பிளாக்கி, நீ எதுக்கு வந்த? அதான் நானே வருவோம்ல.
ஏட்டி உன்னை இம்புட்டு நேரம் காணும் தான் அவ ரெண்டு பேரும் போய் என்னைய பார்த்து உன்னைய கூட்டு வர சொன்னாவட்டி, அதுக்காண்டி வந்தேன். ஒரு முக்கு கடைக்கு போயிட்டு வரதுக்காமா உனக்கு இம்புட்டு நேரம்?
ஏட்டி நீங்க லெமனு கேட்டியல்ல, அத வாங்கதான் நான் போனேன். அங்கதான்ட்டு இம்புட்டு நேரம் இருந்தேன். அந்த அண்ணே பார்வதி அக்கா கடையில இருக்கவல்ல, அவளோட அண்ணே வந்து மார்க்கெட்டு போயிருக்காராம். காய் வாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வருவாரு போல. அதான் சரி வரட்டும்னு இருந்தேன். இவ்வளோ நேரம் இருந்திருந்து பார்த்தேன், அவர் வர்ற மாதிரி தெரியல. அதான் நான் ஒரு எட்டு போயிட்டு திரும்ப வாரேன்னு வந்தேன்.
நல்லா வந்தா இவ. அது இருக்கட்டும் டீ, கையில எடுத்துட்டு இம்புட்டு தானே அள்ளிட்டு வந்திருக்க.
ஏட்டி இதெல்லாம் நம்ம நைன்டிஸ் முட்டாய் ஞாபகம் இருக்கா? அந்த இழந்த பழம், அந்த சூட முட்டாயி, அப்படி இந்த பம்பர மாதிரி விடுவோமே அது, தேன் முட்டாயி, காசு முட்டாயி, அதுக்கப்புறம் இந்த பள்ளி முட்டாயி, எல்லா முட்டாயும் இருக்குட்டி. சூப்பரா இருந்தது. நான் அங்க இருந்து ஆல்ரெடி ஒரு செட்டு தின்னுட்டு மனசு கேட்காம உங்களுக்கு சேர்த்து ஒரு செட்டு வாங்கிட்டு வாரேன்.
ஏட்டி, ஆனா இதெல்லாம் பார்த்தா நம்ம சின்ன வயசுல ஸ்கூலுக்கு போகும்போது வாங்கி தின்னதான் ஞாபகம் வருதுடி.
ஆமாண்ணே, அந்த நேரத்துல நம்மளுக்கெல்லாம் ஒரு கவலையும் இல்ல. அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபால இதெல்லாம் வாங்கி தின்னுட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். இப்பதான் மொத்த கவலையும் நம்ம மண்டை மேல இருக்கு. பரவாயில்ல, ஆனா இப்பவும் இதெல்லாம் கிடைக்கல, வாங்கி திந்து மனச ஆத்த வேண்டியதுதான்.
அது இருக்கட்டும், அது என்னடி தட்டு? தட்டு என்னத்துக்கு வாங்குன?
ஏட்டி, இது நான் வாங்கினது கிடையாது டீ, ஜெபிச்சது. நம்ம பிரேஸ் சுரண்டுவோம்ல காடுல, அதுல எனக்கு தட்டு விழுந்தது டீ, தட்டு.
பரவாயில்லையேடி, எனக்கெல்லாம் அந்த அட்டையில சுரண்ட சுரண்ட ஸ்டாரா தான் வரும். நான்லாம் ஒரு நூறு காடை சுரண்டி இருப்பேன். ஆனா எனக்கெல்லாம் ஒரு பிரைஸ் விழுந்தது இல்ல. உனக்கு பரவாயில்லையே, தட்டே பிரைஸ் விழுந்திருக்கே.
முதல்ல ஒரு காடு வாங்கி சுரண்டின டீ, அதுல ஸ்டார் தான் விழுந்தது. அப்புறம் எனக்கு நம்பிக்கையே இல்ல. ஆனா இன்னைக்கு பரிசு வாங்காம வரக்கூடாதுன்னு ஒரு முடிவுல சரி இன்னொரு கார்டு வாங்கி சொரண்டுவோன்னு சொரண்டுனே, அதுல நம்பர் ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு விழுந்தது. என்னடான்னு பார்த்தா இந்த பிளேட். எனக்கே இன்னைக்குதான் அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கு பாரு வாழ்க்கையில.
அதெல்லாம் சரி, இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு காசு எது? நாங்க தான் காசு தரவே இல்லையே.
காசு எதுக்கு? அதான் குருவி கூட கிளவி சொல்லுச்சுல, அந்த கடையில கணக்கு வச்சிருக்கேன், நீ வாங்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் மாச கடைசியில கொடுத்துருக்கேன் கொடுத்துக்கிடுதேன்னு. அதான் எல்லா காசையும் குருவி கூடு கிளவி தலையே எழுதிட்டு வந்திருக்கேன்.
அட பைத்தியம், அந்த கிழவிக்கு தெரிஞ்சது இப்ப ஆடிரும். நீ வேண்டாத வேலை பார்த்துக்கிட்டி. எனக்கு என்னமோ இது சரியா வரும்னு தோணல.
எனக்கும் அது ஒரு பயமாதான் இருக்கு. இப்போ என்ன செய்யுங்க?
பேசாம இங்கனக்குள்ள இருந்து இந்த கவரை கிவரை எல்லாத்தையும் போட்டுட்டு மித்த மீதி முட்டாயை தின்னுட்டு நம்ம மட்டும் இந்த போய் லெமனை திரும்ப வாங்கிட்டு போயிருவோட்டி. வேண்டாம், கடைசியில மாச கடைசியில காசை கட்டும் போது அதுக்கு ஞாபகம் இருக்காது, அது ஞாபகம் இல்லாம கெட்டிட்டு போயிரும்.
நீ சொல்லதும் சரிதான், நம்மளே போய் வம்பள மாட்டிக்க கூடாது. சரி உட்காரு உட்காரு, அப்ப இங்கனக்குள்ளே உட்கார்ந்து எல்லாத்தையும் தின்னுட்டு போயிருவோம்.
ஞாம், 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 ஞாம். இந்த தேன் முட்டாயெல்லாம் இந்த முன்னாடி உள்ள டேஸ்ட் வரல பாரேன்.
ஆமாட்டி, முன்னாடில இந்த தேன் மிட்டாயை பிச்சோன்னு வையேன், உள்ள இருந்து அப்படி தேனு மாதிரி சீனி பாவு வடியும். இப்பெல்லாம் பாரு காஞ்சி போன மாதிரி டேஸ்டே இல்லாத மாதிரி இருக்கு.
வாவ், ஏட்டி இந்த குப்பையெல்லாம் என்ன பண்றது?
ஏட்டி, நான் வேற எங்கேயெல்லாம் குப்பையை போட மாட்டேன். இது சௌந்தரிய வீடு தான், அந்த கிறுக்கி கிடந்து அள்ளுவா. நீங்க கொடுத்து விட்டியல அந்த குப்பையே கொண்டு வந்து இங்கதான் கொட்டுனேன் பாரு, அவ எல்லாம் அள்ளி வச்சிருக்கா. அதே மாதிரி இவதையும் அள்ளி வைப்பா. வா, நம்ம இந்த தட்டை மட்டும் எடுத்துக்கோ போவோம். அவ மேல உள்ள காண்டு எனக்கு இன்னும் குறைய மாட்டிக்கிட்டி. அவ நல்லா அவளுக்கு இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும். தட்டை மட்டும் எடு போவோம், அவ குப்பையெல்லாம் கிடந்து அள்ளட்டும்.
அடி பாவி, நீதான் மனுஷியே இல்ல தெரியுமா? ஒரு சமயம் நினைச்சா அவளை பார்த்தா பாவமா இருக்கு, உன்னைய பார்த்தாதான் எனக்கு வில்லி மாதிரி தெரியுது. என்னது திரும்பியும் சத்தம் கேட்டது, ஒருத்தரையும் காணும். எந்த கிறுக்கிக்கு பிறந்த கிறுக்கிமா மறுபடியும் குப்பையை கொண்டு வந்து தட்டி இருக்கா? இப்பதான் ஒரு வாட அள்ளி போட்டேன், மறுபடியும் கொண்டு வந்து தட்டி இருக்காளுவோ. மறுபடியும் நம்மளால இந்த குப்பையெல்லாம் தூத்து அள்ளிக்கிட்டு இருக்க முடியாது. இந்த மஞ்சமாக்காவை காணும், பேசாம அவ வீட்டு பக்கம் தள்ளி விட்டுருவோம். அவ தூத்து அள்ளட்டும். அவ பெருசா அப்பல சொன்னால, இப்ப அவ அள்ளட்டும். போ குப்பை போ, அந்த வீட்டை பார்க்க போ. அவ தூத்து அள்ளட்டும், நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி போயிட வேண்டியதா. மஞ்சமாக்கா இங்க பாருங்க, என் வீட்ல அப்படி குப்பைய போட்டு போனாவல்ல, அதே மாதிரி உங்க வீட்லயும் குப்பைய கொண்டு வந்து தட்டி இருக்காங்க.